Welcome P T N cinema. Super star Rajinikanth அவர்கள் ஹீரோவாக நடித்த திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை நடித்த திரைப்படங்களில் வெற்றி திரைப்படங்கள் எத்தனை திரைப்படங்கள் என்று தான் நாம் வரிசையாக பார்க்க போகிறோம். வாருங்கள். அதற்கு முன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை எவ்வளோ பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்துருக்கிறாரு. சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களை நாம் வரிசையாக பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் பைரவி. இந்த திரைப்படம் ஜூன் இரண்டாம் தேதி வெளியிட்டது. இந்த திரைப்படம் M S Bhaskar R Bhaskar இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசை இளையராஜா. ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா, ஸ்ரீகாந்த், சுருளிராஜ், மனோரமா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு திரைப்படம் தான் நூறு நாள் கடந்து ஓடிய பைரவி திரைப்படம். அடுத்த இரண்டாவது திரைப்படமாக முள்ளும் மலரும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மகேந்திரன். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், படாபட் ஜெயலட்சுமி மற்றும் சரத்பாபு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இளையராஜா இசையில் இந்த திரைப்படம் முள்ளும் மலரும் நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல கலெக்ஷன், நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். மூன்றாவது திரைப்படமாக ஆயிரம் ஜென்மங்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பத்தாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் துரைராஜ். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், லதா மற்றும் விஜயகுமார், பத்மபிரியா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு குடும்ப திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். நான்காவது பார்க்க போகும் திரைப்படம் தாயின் மீது சத்தியம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் தியாகராஜன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஏவிஎம் ராஜன், ஸ்ரீபிரியா மற்றும் மோகன் பாபு, நாகேஷ் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு நல்ல ஒரு வெற்றியை நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தாயின் மீது சத்தியம். அடுத்த திரைப்படமாகிய ஐந்தாவதாக பிரியா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி மற்றும் பலர், மேஜர் சுந்தரராஜன், இளையராஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படம்.
அடுத்த திரைப்படமான ஆறாவதாக தர்ம யுத்தம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் சி சக்தி. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி மற்றும் மேஜர் சுந்தரராஜன், சச்சு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு திரையரங்கில் நல்ல வரவேற்பு கொடுத்த ஒரு நூறு நாள் கடந்து ஓடிய தர்ம யுத்தம் திரைப்படம். ஏழாவது திரைப்படம் அன்னையோர் ஆலயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் தியாகராஜன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா, அஞ்சலி தேவி, மோகன் பாபு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த பிளாக் பாஸ்டர் திரைப்படம் அன்னையோர் ஆலயம். திரையரங்கில் நல்ல வரவேற்பு, மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். நல்ல எதிர்பார்ப்புடன் பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக எட்டாவதாக ஆறிலிருந்து அறுபது வரை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் செப்டம்பர் பதினான்காம் தேதி வெளியிடப்பட்டது. எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், படாபட் ஜெயலட்சுமி, சோ சுருளிராஜன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் ஆறில் இருந்து அறுபது வரை மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக ஆறில் இருந்து அறுபது அமைந்தது. அடுத்த திரைப்படம் ஒன்பதாவதாக பில்லா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா, தேங்காய் சீனிவாசன், சோ போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மக்களிடையே நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, திரையரங்குகளிலும் ஒரு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து இரநூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த பில்லா திரைப்படம். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்த பில்லா திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பத்தாவதாக அன்புக்கு நான் அடிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி வெளியிடப்பட்டது. ஆர் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், விஜயன் மற்றும் ஜெயசுதா, ரதி, அக்னி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்குகளில் மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம் அன்புக்கு நான் அடிமை. நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்த சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போலீஸ் அதிகாரியாக நடித்திருப்பார்கள். மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த சூப்பர் ஹிட் திரைப்படம் அன்புக்கு நான் அடிமை.
அடுத்த திரைப்படமாக பதினொன்றாவதாக பொல்லாதவன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நவம்பர் ஆறாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் முக்தா ஸ்ரீனிவாசன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் ஆர் விஸ்வநாதன். ரஜினிகாந்த், லட்சுமி மற்றும் சுப்ரியா போன்ற செந்தாமரை நாகேஷ் போன்ற பலர் நடித்திருக்கும் பொல்லாதவன் திரைப்படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. அன்றைய காலகட்டத்தில் பேசப்படும் பொல்லாதவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பன்னிரெண்டாவது பார்க்க போகும் திரைப்படம் தான் ஜானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மகேந்திரன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ரஜினி ஊன்மேனி, ஸ்ரீதேவி, சுபாஷினி, அருள்ராஜ் மற்றும் ரஜினிகாந்த் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ஜானி இந்த திரைப்படத்தில் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. ஜானி திரைப்படம் மிக நன்றாக ஓடி திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம், சூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பதிமூணாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முரட்டுக்காளை டிசம்பர் இருபதாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எஸ் பி முத்துராமன். இளையராஜா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ரதி, அக்னி ஜெய்சங்கர், சுருளிராஜ், சோ மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மக்களிடையே நல்ல எதிர்பார்ப்பு, பாட்டு, ஃபைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த பிளாக் பாஸ்டர் திரைப்படம். இரநூறு நாள் கடந்து ஓடிய முரட்டுக்காளை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அன்றைய காலகட்டத்தில் அமைந்தது. சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த திரைப்படம் பிளாக் பாஸ்டர் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது வரை நடித்த ஹீரோவாக நடித்த திரைப்படங்களில் ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களை நாம் வரிசையாக பார்த்தோம். இதுபோல் மற்ற நடிகர்கள் திரைப்படங்களை நாம் வெளியிடுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை ஹீரோவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது வரை திரைப்படங்களை பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது.